சுமதி வளைவு தமிழ்நாடு எல்லையில் அமைந்துள்ள கல்லேலி கிராமம் ஒரு அமைதியான கிராமம். ஆனால் அந்த கிராமத்தின் நபர்கள் அனைவரும் கவனித்துக் கொண்டிருக்கும் ஒரு இடம் இருக்கிறது. அது சுமதி வளைவு என அழைக்கப்படும் சாலை வளைவு. இரவு எட்டு மணிக்குப் பிறகு யாரும் அங்கே செல்ல மாட்டார்கள். ஏனெனில் அந்த இடத்தில் நடக்கும் மர்மங்கள் நம்பிக்கையை மீறும் வகையில் பயமுறுத்துகின்றன. கதையின் தொடக்கம்: கிராமத்தில் சுமதியின் மரணம் பற்றிய பழமையான கதைகள் செவியை கூப்பிடுகிறது. சுமதி தன்னுடைய காதலரால் கொல்லப்பட்ட கர்ப்பிணி பெண்ணாக இருந்தார். அவள் இறந்த இடமே அந்த மர்மமான வளைவு. அவளின் ஆவி அந்த இடத்தில் உலாவுகிறது என்று கிராம மக்கள் நம்புகின்றனர். ஒவ்வொரு இரவும் அந்த இடத்துக்கு அருகில் செல்லும் யாரும் திடீரென காணாமல் போகலாம் அல்லது அமானுஷ்ய நிகழ்வுகளை சந்திக்கலாம் என்று கிராமத்து கதைகளில் கூறப்படுகிறது. இங்கே கதையின் நாயகன் அப்பு அர்ஜுன் அசோகன் அறிமுகமாகிறார். அவன் சாதாரண இளைஞராக இருக்கிறார். ஆனால் அவனுக்கு ஒரு விசாரணை மனப்பான்மையும் சவால் உணர்வும் உள்ளது. சுமதி வளைவின் மர்மத்தை புரிந்து கொள்ள அவன் தீர்மானிக்கிறார். அவனது நண்பர்கள் மகேஷ், கோகுல் சுரேஷ் மற்றும் ஹரி சைஜு குருப் அவனுடன் இணைகின்றனர். அவர்கள் நான்கு பேரும் அந்த வளைவின் மர்மத்தை ஆராய தைரியமுடன் முயற்சிக்கின்றனர். அவர்கள் முதலில் பழைய கோவில் அருகே சென்று அங்கு நடந்த பழைய சம்பவங்களை ஆராய ஆரம்பிக்கின்றனர். கோவிலின் அருகே அவளது படலம் சுமதியின் தோற்றங்களை அவர்கள் காணத் தொடங்குகின்றனர். திடீரென காற்றில் அசாதாரண ஒலி கேட்கப்படுகிறது. மரங்களின் அடியில் ஒரு மெல்லிய நிழல் அசைகிறது. அந்த நேரத்தில் அப்புவும் அவன் நண்பர்களும் உணர்கிறார்கள், இது வெறும் கற்பனை அல்ல, உண்மையான ஆவி அங்கிருக்கிறது. கதை மேலும் விரிகிறது. அவர்கள் பல அமானுஷ்ய அனுபவங்களை சந்திக்கிறார்கள். இரவு நேரத்தில் வளைவை கடக்க முயன்றபோது கண்ணுக்கு தெரியாத தோற்றங்கள், சத்தங்கள் மற்றும் சில சமயங்களில் திடீரென நிலைத்திருக்கும் காற்றின் மாறுதல் அவர்களை பயமுறுத்துகிறது. ஆனால் அவன் பயத்தை வென்று கதை முன்னேறுகிறது. அவன் நினைவில் ஒவ்வொரு சம்பவமும் அவனுக்கு ஒரு முக்கிய அறிவுரையாக மாறுகிறது. சுமதி வளைவின் ஆவி அமைதியடைய வேண்டும். அதற்காக உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும். அமானுஷ்ய சம்பவங்களின் பின்னணி: அபுவும் அவன் நண்பர்களும் சுமதியின் மரணத்தில் உள்ள அறிமுகமான மற்றும் மறைந்த உண்மைகளை தெரிந்து கொள்கிறார்கள். அவளின் காதலர் அவளை ஏன் கொன்றார்? கிராமத்தின் சில பழைய குடும்பங்கள் இதுல எவ்வாறு சம்பந்தப்பட்டன? அவன் எப்படி தைரியமாக அந்த மர்மத்தை வெளிப்படுத்தினான் என்பதெல்லாம் வெளிப்படுகிறது. அப்புவின் பயம், பலவீனம், தைரியம், நட்பு, நம்பிக்கை ஆகிய உணர்ச்சிகளின் பயணம் மிகவும் உணர்ச்சிகரமாக காட்டப்படுகின்றது.
அவன் தனது உண்மையை கண்டறிந்து சுமதியின் ஆவியை அமைதியடையச் செய்யும் முயற்சியில் வெற்றி பெறுகிறான். கடைசியில் அந்த வளைவு பயமுறுத்தும் இடமாக இருந்து கிராம மக்களுக்கு அசாதாரணம் அல்லாத சாதாரண இடமாக மாறுகிறது. மக்கள் இரவு நேரத்திலும் அந்த வளைவுக்கு கடக்கத் தொடங்குகிறார்கள். ஏனெனில் அந்த இடத்திலிருந்து பழைய பயமூட்டும் சம்பவங்கள் நீங்கி அமைதி நிலைத்துவிட்டது. கதையின் முக்கிய தத்துவம்: பயத்தை எதிர்கொண்டு உண்மையை தெரிந்து கொள்ளுதல், நேர்மை மற்றும் அறிவுத்திறன் மற்றும் நட்பு சக்தி மூலம் சவால்களை வெல்வது.